வாங்க, இன்றைக்கி வந்து தேங்காய் பருப்பி செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பெரிய தேங்காய் எடுத்து துருவி அப்படியே வந்து கடாயில் போட்டு அடுப்பில் வச்சு வறுத்துடலாம். கொஞ்சம் நல்லா சிம்மில் போட்டு அடுப் அப்படியே வறுத்து எடுத்துருவோம். வாங்க, தேங்காய் பருப்பியோட கொஞ்சம் பாதாம் சேர்த்துக்கலாம். அதுக்காக வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே நான் வந்து தோலெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் போட்டுப்போம். ரெண்டு ஏலக்காய் இதோட போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். பருப்பி காய்ச்சி இதில் போடுறதுக்காக ட்ரேயில் வந்து நெய் கொஞ்சம் தடவி நம்ம கேக் ட்ரே எடுத்திருக்கேன். அதுலேயே அப்படியே வந்து நெய் தடவிக்கலாம். நம்ம காய்ச்சி போடுற நேரத்துக்கு நம்ம தடவிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து முன்னாடி நம்ம அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். பருப்பி செய்யறதுக்காக நம்ம சர்க்கரை பாகு எடுக்க போகிறோம். சர்க்கரை வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன் நான். சர்க்கரை மூணுங்கிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். நல்லா கொதித்து பாகு கரெக்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா சர்க்கரை கரைஞ்சி பாகு வரட்டும். பாகு பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுது. தண்ணியில் அப்படியே விட்டு பார்ப்போம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சேரலை. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே போட்டுடுவோம்.
பாருங்கள், இப்படி எடுக்க வருது பாருங்கள். இப்போ வந்து தேங்காயெல்லாம் போட்டுடலாம் நம்ம. பாருங்கள், தேங்காய், மில்க் பவுடர், பாதாம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து வேறு இல்லை மாற்றிடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ட்ரேயில் போட்டுடுவோம். அப்படியே ட்ரேயில் லெவல் பண்ணிடலாம். பாருங்க பாருங்கள், லெவல் பண்ணி வச்சுருக்கேன் கரெக்டாக. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். எல்லாம் வந்து நல்லா ஆறின பிறகு எடுத்து கட் பண்ணிடுவோம் பருப்பி. பாருங்கள், நல்லா சாஃப்டான தேங்காய் பாதாம் பருப்பி. வயசானவங்களும் நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் ஊற வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, நைஸாக அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக ஹெல்த்தியான தேங்காய் பாதாம் பருப்பி பாருங்கள், சூப்பராக குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானதாக இருக்குது, டேஸ்டியாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டாக இருக்காங்க, இது ரொம்ப ரஃப்பாக இருக்காது. இப்படி ரொம்ப நைஸாக ஸ்வீட்டு, ரொம்ப தேங்காய் ஸ்வீட்டு நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.